திருமண மலர்கள் தருவாயா.
தன்னை இப்படி ஐஸ்கிரீம் பார்லரில் விட்டுவிட்டு அரவிந்தன் போய்விடுவான் என்று வேணி துளிக்கூட எண்ணவே இல்லை. மாவு அரைக்க கொண்டு வந்திருந்த காசுதான் மிஞ்சியிருந்தது. கையில் காசு இல்லை. சுற்றி இருந்தவர்களின் பார்வையும் நன்றாக இல்லை. ஐஸ்கிரீம் சாப்பிட்டதற்கு காசு இல்லை என்று சொன்னால் என்ன செய்வானோ என்ற கவலையே ஓவென்று அழ வைத்தது. கவுண்டரில் உட்கார்ந்திருந்த முதலாளியின் மகன் அவள் கண்கள் சிவந்து மூக்கு விடைத்து கையால் முகத்தை மூடிக்கொண்டு அழுவதை ரசித்து பார்த்தான். அழகான அந்த பெண்ணின் முகம் கஞ்சி சிவந்து போவதை அவன் விரும்பவில்லை. வேணியின் உடைகள் அவள் மிகவும் சாதாரண குடும்பத்து பெண் என்பதை பறைசாற்றின. ஏய் ஏ பொண்ணு, ஏன் அழற? கையில காசு இல்லையா என்று கனத்த குரலில் உட்கார்ந்த இடத்திலிருந்தே அதட்டினான். தாவணி தலைப்பை எடுத்து முகத்தை துடைத்து கொண்ட வேணி மெல்ல எழுந்து தூக்கை எடுத்துக்கொண்டு அவன் உட்கார்ந்திருந்த இடத்திற்கு வந்தாள். அழுகை இன்னும் நிற்கவில்லை. நல்ல காலம், அங்க கூட்டம் இல்லை. கூட வந்தவர் காசை எடுத்துட்டு போயிட்டாருங்க. ப்ளீஸ் என்ன விட்டுருங்க, எப்படியாச்சும் இந்த காசை கொண்டு வந்து 2 நாளில் கொடுத்துடுவேங்க என்று கெஞ்சலாக கூறினாள். முதலாளியின் மகன் நன்றாக தேறியவன். பெண் கொஞ்சம் வெகுளியானவள் என்று கணக்கு போட்டவன் காரியம் கைகூடுமா என்றும் யோசிக்கிறான். அவளை பார்த்து சின்னதாக புன்னகை ஒன்றை எடுத்து விடுகிறான். இந்த புன்னகை வேணியை தைரியப்படுத்தியது. பெண்ணே, கூட வந்தது யாருங்கிறேன்? ரொம்ப தெரிஞ்சவரோ? விவரமுள்ள ஆளு போல. காசு கிடக்கட்டும், விஷயத்தை சொல்லு முதல்ல என்று ஆவல் மின்ன கேட்டான். பளிச்சென்று பந்தடிப்பது போல பதில் சொன்னாள் வேணி. ஆளு கீழுன்னு பேசாதீங்க, அவரு என் காதலரு என்றாள் வேணி. வாயை திறந்து ஆச்சரியப்பட்டவனாக நடித்த அந்த முதலாளியின் மகன், காதலரா? நினச்சேன், நல்ல ஆளுதான், காரியம் முடிஞ்சிருக்கும், ஐஸ்கிரீம் காசு செலவுதானேன்னு மெல்ல நழுவிட்டான். கெட்டிக்காரன்தான், இதுக்கெல்லாம் தனி சாமர்த்தியம் வேணும்தான் என்றான். பேச்சின் அர்த்தம் புரியாமல் சற்று விழித்தாள் வேணி. ஒன்றும் புரியலைங்க. புரியாதுதான். சாயந்தரம் கொஞ்சம் கடை பக்கமாக வரியா? நான் கூட லாட்ஜில் ரூம் போட்டு வைக்கிறேன். அந்த ஆள் மாதிரி நான் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன். கையில் சொலையா பணத்தை எண்ணி வைக்கிறேன். இப்போ சாப்பிட்ட ஐஸ்கிரீம் அச்சாரமாக என் கணக்கில் இருக்கட்டும், வரியா என்றவன் மேஜை விளிம்பை பற்றிய கைவிரல்களை பற்றினான். ஒரே கணம் இமைக்கும் நேரம் சுரீர் என்று விழுந்த அடி எங்கிருந்து வந்தது என்பது புரியாமல் கதி கலங்கி போனான் அவன். காலியாக கண் விழித்து நின்றாள் வேணி. ஏய், இந்த தேவநாதனை யாருன்னு நினைச்ச என்று கத்தியபடி நாற்காலியை தள்ளிக்கொண்டு எழுந்து வருவதற்குள் கீழே வைத்த தூக்கை எடுத்துக்கொண்டு ஓடிப்போனாள் வேணி. ஒன்றிரண்டு ஆட்கள் எஜமானனின் கட்டளையை கேட்டு வருவதற்குள் சிட்டாக பறந்தாள் வேணி. வேகமாக ஓடி அடுத்த தெருவின் ஆரம்பத்தில்தான் வந்து முசுமுசுவென்று மூச்சிறைக்க நின்றாள். என்ன செய்கிறாள் இவள் பார்ப்போம் என்று வேணியை ஐஸ்கிரீம் பார்லரில் விட்டுட்டு வந்த அரவிந்தன் தெருமுனையில் நின்று கொண்டிருந்தான். அவனையும் பார்க்காமல் வேகமாக ஓடினாள் வேணி. அவள் ஓடிய வேகத்தை பார்த்து கலங்கி போனான் அரவிந்தன். தொடர்ந்து ஓடிப்போய் அவளை பிடித்து விட்டான். தன்னை பிடித்தவன் அரவிந்தன் என்பதை அறியாத வேணி ஓவென்று கத்திவிட்டாள். ஏ வேணி, ஏன் இப்படி கத்துற என்று பலமாக அரவிந்தன் பேசியதை கேட்ட பின்னர்தான் சற்று நிதானித்து அவனை பார்த்தாள் வேணி. தன் முன்னாடி நிற்பவன் அரவிந்தனா? ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து தன்னை அவமானப்பட வைத்தவன். சுறுசுறுவென்று கோபம் தீ சுவாலையாக முகத்தில் படர, கையை விடுங்க என்று கையை விடுவித்து கொள்ள முயன்றாள். ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டியா? ஏன் இப்படி ஓடி வர? என்னாச்சு? காசு கொடுத்துட்டியா என்று அரவிந்தன் கேட்க, உலைக்களத்தில் துருத்தியினால் பாயும் தீயாக மூச்சு கொதித்தது. இவனை சும்மா விடக்கூடாது. இவனை பதிலுக்கு பதில் பழி வாங்கியே தீரணும். இடுப்பில் கையை வைத்துக்கொண்டு ஏற இறங்க அவனை பார்த்தாள். என்ன வேணி அப்படி பார்க்குற? காசு கொடுத்துட்டியான்னு கேட்டீங்களே, அதான் பார்த்தேன். அந்த கல்லாவில் உட்கார்ந்திருக்கிற ஆள் என்ன கேட்டான் தெரியுமா? காசு கொடுக்கலைன்னா கணக்கு தீர்க்க சாயந்தரமா வரியா? இந்த ஐஸ்கிரீமையே அச்சாரமா வச்சுக்கோ, கையில் சொல சொலையா பணத்தை எண்ணி வைக்கிறேன்னு சொல்கிறான் என்றாள் வேகமாக. அரவிந்தனுக்கு இப்பொழுது கோபம் வந்தது. அந்த ஆளை பெண்டு கலட்டிடுவோமா? நீ மெல்ல ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டு இருப்ப, ஒரு சிகரெட்டு பிடிச்சிட்டு வந்துடலாம்னு வெளியே வந்தால் இப்படியா? என்ன சொல்கிற, பெண்டு கலட்டிடுவோமா என்று கேட்டான் வீரமாக. நீங்கள் என்ன கலட்டுறது, நான் கலட்டிட்டு தானே ஓடியாரேன். கன்னத்தில் ஒன்று விட்டேன் பாருங்க என்று கையை ஓங்கி காட்டினாள் வேணி. நிஜமாகவே அரவிந்தன் அசந்துதான் போனான். என்ன பண்ணிட்டு வந்த? ஏதாவது கொலை கிலை செய்திட்டியா? அப்படி இருந்தா தூக்கில் தொங்கணும் என்று பயம்படுத்தி விட்டான். இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா கொலை செய்திருப்பேன் என்றாள் வேணி. நீ செய்தாலும் செஞ்சிருப்ப, இப்போ உங்களை செய்ய போறேன் பாருங்க. என் கையில் காசு இல்லைன்னு தெரியும், காஸ்ட்லி ஐஸ்கிரீமாக ஆர்டர் பண்ணி இருக்கேன்னு தெரியும். அப்படி இருந்தும் என்ன அம்போன்னு விட்டுட்டு வந்துட்டீங்களே, உங்களை என்ன பண்ணணும்? கொலை பண்ணணும்னு சொல்லுவ தெரியுது, கொலை பண்ணட்டுமா என்று கேட்டாள் வேணி. அரவிந்தன் அழகாக சிரித்தான். முகவாயில் குழியில் வேணி லயித்து பார்த்தாள். என்ன பார்க்கிற என்று கேட்டான் அரவிந்தன். நீங்க சிரிச்சா ரொம்ப அழகா இருக்கு என்றாள் வேணி. காலம் ரொம்ப கெட்டுப்போச்சு, பெண்கள் ஆண்களோட டயலாக்ஸ் எல்லாம் திருடிக்கிறாங்க என்றான் அரவிந்தன். திருடிங்கிறீங்க அப்போ? நிச்சயமா ஆண்களோட மனசை திருடிக்கிறீங்களே. அவர்கள் லஞ்சுக்காக சாத்திருந்த கடைக்கு முன்னால் நின்றதினால் நிதானமாக இப்படி பேசிக்கொள்ள முடிந்தது. அப்போ நான் உங்க மனசு திருடிட்டேனா என்று கேட்டாள் வேணி. என்ன பொய் சொல்ல வைக்காத என்றான் அரவிந்தன்.
நிச்சயமா சொல்லுங்க. நான் உங்க மனசு திருடலையா? இல்லை வேணி, அங்கே நளினா இருக்கா. அவ என்னையும் நான் அவளையும் சரியாக பார்க்காத காலத்திலிருந்தே எங்கள் வீட்டில் எங்களை இணைச்சி பேசிக்கிட்டு இருக்காங்க. வேணியின் கண்கள் கலங்கியது. நளினாவை இப்போதானே பார்த்தீங்க? சின்ன வயசில் பார்த்துருக்கேன். ஆனால் காதல்னு அப்போ தெரியாது. எனக்கு இவ சொந்தம்னு ஒரு எண்ணம் மனசில் ஏற்பட்டு போச்சு. வேணி அரவிந்தனை பரிதாபமாக பார்த்தாள். அப்போ எனக்கு ஏன் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தீங்க என்று ரோசமாக உதடுகள் துடிக்க கேட்டாள் வேணி. ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தால் அது காதலா என்று கேட்டான் அரவிந்தன். என்னை பொறுத்தவரையில் அப்படிதான். என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை இல்லை இல்லை. அப்போ எதுக்காக ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தீங்க என்றா கேட்டாள் வேணி. அவனுக்கு சீ என்று வந்தது. கரகாட்டக்காரனில் வாழைப்பழத்திற்காக செந்தில் அடிக்கும் லூட்டி மாதிரி அல்லவா இருக்கிறது. வசதி இல்லாத பொண்ணு வாய்க்கு ருசியா சாப்பிடட்டுமேனு தான். இப்படி வாயாடியா இருப்பேன்னு எனக்கு தெரியாது. உன்னை மாதிரி குறும்பா வாயாடியா பேசுகிற பொண்ணுங்க கிட்ட பேச எனக்கு ரொம்ப பிடிக்கும். தவிர அமெரிக்காவில் இருந்துட்டதுனால எனக்கு ஒவ்வொன்றையும் ரசிக்கணுங்கிற ஆசை ஏற்பட்டு இருக்கு. ஒரு பொண்ணுக்கு ஆசை காட்டி இல்லைன்னு ஏமாத்துறதும் ரசிக்கிற மாதிரி இருக்குல்ல என்று கேட்டாள் வேணி. நீ என்ன தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க. இல்லை, என்ன நீங்கள் காதலிக்கணும். முகம் சிவந்தது அரவிந்தனுக்கு. அதுக்கு உன்கிட்ட என்ன தகுதி இருக்கு? நளினா மாதிரி பிறந்த வீடு இல்லை, படிப்பு இல்லை, எதை வச்சு என்ன ஆசைப்படுற நீ என்றான் அரவிந்தன். விக்கித்து போனாள் வேணி. அவனை திரும்பி ஒரு பார்வை பார்த்துவிட்டு ஓடியே போனாள்.